Hi, welcome to all. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ வந்து நான் பொட்டேட்டோ ஃப்ரைக்கு 3 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில் வேணுனாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நீள வாக்கில் தான் அரிஞ்சிருக்கேன். அரிஞ்சிட்டு உடனே தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ரை பண்ணும்போது ஆயில் எதுவும் இழுக்காமல் இருக்கும், ட்ரையாக இருக்கும். அதனால் உடனே தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கிளாத் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு தண்ணியில் இருக்கிற பொட்டேட்டோவை இந்த இதில் ஒயிட் கிளாத்தில் போட்டுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாத்தையும் உறிஞ்சிரும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஆயில் எதுவும் இழுக்காது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு மேலே இன்னொரு ஒயிட் கிளாத் வச்சு இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்திங்கனாலே போதும், அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிடும். இப்போ வந்து இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோம். விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கடலை மாவு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலை மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவும் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஈக்குவல் அளவே நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ அரிசி மாவு 2 ஸ்பூனு, கடலை மாவு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கம்மியான பொட்டேட்டோன்றதுனால நான் கம்மியான அளவு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கலருக்காக நான் கேசரி பவுட்ரு தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். கேசரி பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கிட்டு தண்ணி இன்னும் பத்தலை அப்படின்னாலும் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி இந்த பதத்துக்கு கலக்கி எடுத்திங்கன்னா போதும். எடுத்துட்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரே ஷேப்லேயே நம்ம கிளறிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. மேலே லெமன் ஜூஸ் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்தது நம்ம ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை இதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. தனித்தனியாக போட்டுக்கோங்க. தனித்தனியாக போட்டுட்டு 2 பக்கமும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். அந்த பபுள்ஸ் எல்லாம்.